வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மனிதர்கள் நிலா மற்றும் செவ்வாயில் வீடு கட்ட வித்திடும் ஆய்வு. லடாக்கில் ஒரு விண்வெளி அனுபவம். ஆகாஷ் ஸ்பேஸ் ஸ்டுடியோ லடாக்கில் உள்ள இந்தியாவின் ஹேப்போன் விண்வெளி அனலாக் திட்டமாகும். நிலத்தில் இருந்து கொண்டே விண்வெளியில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹேப் ஒன் என்று அழைக்கப்படும் ஹேபிடட் ஒன் என்ற சோதனை திட்டத்தை முதல் முறையாக இஸ்ரோ உருவாக்கியுள்ளது. முட்டை வடிவிலான இந்த அமைப்புகள் வருங்காலத்தில் இந்திய விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் வாழும் வீடுகளாக இருக்க முடியும் என்று கூறப்படுகின்றது. லடாக்கில் உள்ள இமயமலை பகுதியில் 3 வாரங்களுக்கு இந்த சோதனை முயற்சி நடைபெற்றது. விண்வெளி போன்ற ஒரு சூழலை உருவாக்கி இந்த சோதனைகள் நடத்தப்படும் போது விண்வெளி வீரர்களுக்கும் மற்ற உபகரணங்களுக்கும் ஏற்படும் பிரச்சனைகளை கண்டறிந்து சரி செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹேப் ஒன் விண்வெளி தரத்திலான டெஃப்லான் உலோகத்தால் தயாரிக்கப்பட்டது. இது தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பாதுகாக்கப்பட்ட ஃபோம் அமைப்புடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு மெத்தை, வேலை செய்வதற்கான மடித்து வைக்கக்கூடிய ஒரு மேசை, தினசரி மற்றும் அவசர கால தேவைகளுக்கான பொருட்களை வைப்பதற்கான ஓர் இடம், சிறிய சமையலறை மற்றும் கழிவறைகள் இருக்கின்றன. இந்த சோதனைக்காக 3 வாரங்கள் வரை விண்வெளி வீரர் ஒருவர் இங்கு தங்கியிருந்தார். செவ்வாய் கிரகமோ நிலவோ எதுவாக இருந்தாலும் அங்கிருக்கும் சுற்றுச்சூழலில் நிலவும் மிக குறைந்த அளவிலான வசதிகள் மற்றும் கட்டுமான சவால்களை கருத்தில் கொண்டே ஹே பொன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் தண்ணீருக்கு சிக்கல் இருக்கும் என்பதால் நீரின்றி இயங்கும் கழிவறையை உருவாக்கியுள்ளதாகவும் அதில் துர்நாற்றம் வெளிவராத வகையில் கழிவு வெளியேற்றும் அமைப்பை பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் முதல் விண்வெளி குடியிருப்பை, அதாவது விண்வெளியில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி குடியிருப்பை லடாக்கில் அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். ககன்யா திட்டத்தில் விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்ப இந்தியா தயாராகி வருகின்றது. இந்த சூழலில் விண்வெளி குடியிருப்புகள் குறித்த இந்த திட்டத்திற்கான சோதனை முயற்சிகளும் தொடங்கியுள்ளன. சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் பூமியின் குறைந்தபட்ச சுற்றுப்பாதையில் 3 நாட்களுக்கு விண்வெளியில் வீரர்களை நிலைநிறுத்துவதே இஸ்ரோவின் ககன்யான் திட்டம். இதற்கான அனைத்து செயல்முறையும் திட்டமிட்டபடி நடந்தால் இத்திட்டம் வரும் ஆண்டில் செயல்படுத்தப்படும். இந்தியா தனது முதல் விண்வெளி நிலையத்தை 2035ஆம் ஆண்டில் அமைக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் 2040ஆம் ஆண்டிற்குள் மனிதனை நிலவுக்கு அனுப்பும் இந்தியா திட்டமிட்டுள்ளது. நாசா, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம், ரஷ்யா, சீனா போன்ற பல்வேறு நாடுகளும் விண்வெளி ஆய்வு நிறுவனங்களும் இதுபோன்ற பல விண்வெளி வாழ்க்கை தொடர்பான மாதிரி வடிவமைப்புகளை சோதனை செய்யும் திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கிடையில் ககன்யான் திட்டத்தில் பங்கு பெற தேர்வாகியுள்ள 4 விண்வெளி வீரர்களில் இருவருக்கு தற்போது நாசாவில் அதற்கான பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது. ஆகாஷ் ஸ்பேஸ் ஸ்டுடியோ நிலாவிலோ செவ்வாயிலோ நிலவும் சுற்றுச்சூழலில் அங்கு கட்டுமானங்களை மேற்கொள்வதில் இருக்கும் சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஹேப் ஒன் வடிவமைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. விண்வெளி வாழ்வனுபவம் தொடர்பாக தனது சொந்த திட்டங்களை இந்தியாவில் செயல்படுத்த முடியுமானால் நமது விண்வெளி வீரர்களின் பயிற்சிக்கு மற்ற நாடுகளின் விண்வெளி நிலையங்களை சார்ந்திருக்க வேண்டியதில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லடாக் பாறைகள் நிறைந்த ஒரு தரிசு நிலம். செவ்வாய் மற்றும் நிலவின் நிலப்பரப்புடன் லடாக்கின் நிலவியல் ஒத்திருக்கின்றது. அதனால் இந்த பகுதி விண்வெளி ஆய்வுக்கு உகந்ததாக இருக்கும் என்பதால் இங்கு சோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்த சோதனையின் போது சேகரிக்கப்பட்ட மண் மாதிரிகளை பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுகின்றனர். இதன் மூலம் விண்வெளியில் அந்தந்த பகுதிகளிலேயே கிடைக்கும் பொருட்களை கொண்டு விண்வெளியில் வீடுகளை அமைக்க முடியுமா என்பதையும் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்திய சீன எல்லையில் உள்ள இந்த இமயமலை பகுதி சுமார் 3500 மீட்டர் உயரத்தில் உள்ளது.
இங்கு வானிலை மிகவும் தீவிரமாக இருக்கும். அதாவது ஒரு நாளின் அதிகபட்ச வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் முதல் குறைந்தபட்சம் 18 டிகிரி செல்சியஸ் வரை நிலவக்கூடும். இது செவ்வாயின் வெப்பநிலைக்கோ அல்லது நிலவின் வெப்பநிலைக்கோ எந்த விதத்திலும் பொருந்தவில்லை. ஆனாலும் ஒரு மனிதரால் எந்த அளவு வரையிலான வெப்பநிலையை தாங்க முடியும் என்பதை அறிவதற்கான முயற்சியே இந்த சோதனை. ஒவ்வொரு முறையும் இது போன்ற சோதனைக்காக விண்வெளிக்கு செல்ல முடியாது என்பதால் விண்வெளி போன்ற அம்சங்களை கொண்ட ஒரு சோதனை நிலையம் அவசியமாக தேவைப்படும். மேலும் லடாக்கில் தரிசு நிலங்கள் பறந்து விரிந்து கிடப்பதால் விண்வெளியில் தனியாக இருப்பது போன்ற உணர்வு கிடைக்கும். தானும் இது போலத்தான் உணர்ந்ததாக 3 வாரங்கள் இந்த கட்டமைப்பில் தங்கியிருந்த விண்வெளி வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் மனித சுற்றுச்சூழல் அமைப்புகளிலிருந்து தான் முற்றிலுமாக தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் தனது அன்றாட பணிகள், எப்பொழுது எழ வேண்டும், எப்பொழுது என்ன செய்ய வேண்டும், தூங்க வேண்டும் என அனைத்துமே முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது. தான் செய்யும் அனைத்து வேலைகளும் 24 மணி நேரமும் கேமரா மூலம் கண்காணிக்கப்படும். தனது செயல்பாடுகள் மற்றும் ஆரோக்கியம் குறித்த தரவுகள் சேகரிக்கப்படும் என்று விண்வெளி வீரர் தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக இருந்ததாகவும் ஆனால் போக போக செய்ததையே மீண்டும் மீண்டும் செய்வது போல் இருந்ததாகவும் இது தனது அன்றாட செயல்பாடுகளை பாதித்ததாகவும் தான் தூங்கும் முறையை பாதித்ததாகவும் தனக்கு கவன குறைபாட்டை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விண்வெளி வீரரின் உடலில் பயோமெட்ரிக் சாதனங்கள் பொருத்தப்பட்டு அவரது தூக்க முறை, இதய துடிப்பு மற்றும் மன அழுத்தம் ஆகியவை கண்காணிக்கப்பட்டன. அவரது உடல் எந்த அளவிற்கு இந்த நிலையை ஏற்றுக்கொள்கிறது என்பதை அவரது ரத்தம் மற்றும் எச்சிலை தினமும் சோதனை செய்து கண்காணித்தனர். விண்வெளியில் மனிதர்களை பாதிக்கும் உளவியல் காரணிகளை கண்டறிவதும் இந்த சோதனை திட்டத்தின் முக்கிய அம்சமாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். உலகம் முழுவதும் உள்ள விண்வெளி நிலையங்கள் தங்களுடைய விண்வெளி வீரர்களை நிலவுக்கு அனுப்ப அவர்களுக்கென நிரந்தரமான தங்கும் இடத்தை இனி வரும் காலங்களில் அமைக்க முயன்று வருகின்றனர். அதனால் இதுபோன்ற திட்டங்கள் விண்வெளிக்கான ஆய்வுகளிலும் பயிற்சிகளிலும் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் ஒரேகன் என்ற இடத்தில் நாசாவின் லாசி என்ற இயந்திர நாயை நிலவின் மேற்பரப்பில் நடக்க வைப்பதற்கான சோதனை திட்டத்தை மேற்கொண்டனர். கடந்த ஜூன் மாதம் 4 பேர் டெக்சாஸில் உள்ள விண்வெளியில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் வசதியில் தங்கியிருந்து வந்தனர். இந்த சோதனை பிரத்யேகமாக செவ்வாய் கிரகத்தில் இருப்பது போன்ற உணர்வை வழங்கும். எக்கனாமிஸ்ட் நாளிதழை பொறுத்தவரை நிலவின் மேற்பரப்பில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு 3D அடித்தளத்தை நாசா அமைக்கப் போகிறது. அதே நேரத்தில் சீனாவும் ரஷ்யாவும் இந்த திட்டத்தில் இணைந்து செயல்படுகின்றனர். விண்வெளி திட்டங்களை பொறுத்தவரை இந்தியா பின்தங்கிய நிலையில் இருக்க விரும்பவில்லை. லடாக்கில் சேமிக்கப்பட்ட தரவுகளை ஆய்வு செய்த பிறகு நமது விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் சிக்கலை எதிர்கொள்ளும் போது அவர்களுக்கு உதவ சிக்கல்களை சமாளிக்க மருத்துவ தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கு இது உதவும் என்று தெரிவித்துள்ளனர். பூமியை விடவும் இரவும் பகலும் அதிகமாக இருக்கும் நிலவிலும் அதே போல ஆக்சிஜன் இல்லாத விண்வெளியிலும் வாழ்ந்தால் நமது மனித உடல் எவ்வாறு செயல்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.